செருப்பு
அம்மாடி அம்மாடி, ஐயோ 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 ஐயோ, தைரியமா பண்றீங்கப்பா.
ரெண்டுக்கே வக்குல. மூணாவது வேற ட்ரை பண்றியா நீ?
சத்தியமா இல்லடா இல்லடா.
மூணாவது ட்ரை பண்றியா? முகரக்கட்டிக்கு மூணாவது வேற கேக்குதா?
ஐயோ எறும்புடா, எறும்பு கடிச்சதுடா, நீ தாங்க மாட்டேன்னு சொல்லி தள்ளி விட்டேன்டா.
5 பைசா சம்பாதிக்க
அம்மாடி அம்மாடி இல்லடி ராஜாத்தி, ராஜாத்தி நீ தப்பா புரிஞ்சுக்கிங்கடா.
உனக்கு வந்து மூணாவது ட்ரை பண்ற. எங்க போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு தூங்குறவன டிஸ்டர்ப் பண்ணுவியா?
ஊர் மேலடா நான் டிஸ்டர்ப் பண்ணுமா?
டிஸ்டர்ப் பண்ணுவியா?
ஐயோ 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 ஐயோ. சரியா தனமா அந்த நண்டு குழம்பு சாப்பிட்டு தொலைச்சிட்டேன். படுபாவி பயப்புல எதுக்குடா கொண்டாந்து கொடுத்தீங்க? ஓ வைத்த கலக்கு. இவ வேற தூங்குறாளே. நம்ம டைமை பற்றிய நேரத்தை கேட்டு பார்த்துருவோமா? கேவலமாக கேட்பாளே. நேரத்தை பாரு. ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன். காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் தினமும் ஒன்று, மாதத்துக்கு 30ன்ட்டு. இப்போ என்னடான்னா ஒன்றுக்கே அலைய வேண்டியதாக இருக்குது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டச் பண்ணி பார்ப்போமா? அத்தா அடி அத்தா. ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ, நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும்.
என்ன பண்ற?
ஆசீர்வாதம் வாங்கினேன்டா, ஆசீர்வாதம் வாங்கினேன். நல்லா ஆசீர்வாதம் பண்ணுமா? என்ன ஆசீர்வாதம் பண்ணு தாயி, ஆசீர்வாதம் பண்ணுமா.
காலு கடியில என்னடா பண்ற?
அதான் ஆசீர்வாதம் வாங்கினேன்னு சொன்னல.
ஏய் ஏஞ்சி போடா.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
போறேன்டா, போறேன் போறேன்டா போறேன். அதுக்கு ஏன் போறேன் போறேன் போறேன்ப்பா.
நிமிஷம் தூங்கும் போது கூட என்ன ஏன்கிட்ட நீ எதுக்கு ஆசீர்வாதம் வாங்குற?
ஆசீர்வாதம் வாங்கின தாயி. ஒரு தப்பு கிடையாதுல்ல, நீ சாமி மாதிரி இல்லை எனக்கு, கடவுள் பண்ற.
ஆமா ஆமா, போதும் போ.
ம் சரி விடு போ.
ஐஸ் வச்சது.
என்ன ராக்கு மாமனை கொஞ்சம் கூட மரியாதை பேசிக்கிட்டு இருக்க?
கொசுடா, கொசு உட்காந்துதுடா தலையில, கொசு உட்காந்து துரத்தி விட்டேன். ஹே
டேய்
எங்க வந்து கடிக்கிற? யார கடிக்கிற? ம் எனக்கே டச் பண்ற உரிமை கிடையாது, நீ நான் டச் பண்ற?
ரவி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
ரோஸ்கேல்
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
கொசுடா, கொசு.
கொசுவா? ஒழுங்கு மரியாதை போ.
போறேன்டா, போறேன் போறேன் போறேன்டா. நீ படுமா படுமா படுமா, நீ படுமா ராஜாத்தி. நான் அப்படி உட்காந்துக்கிறேன்டா ஓரமா, இப்படி உட்காந்துக்கிறேன் ஓரமா.
எடு செருப்ப.
அம்மாடி அம்மாடி, ஐயோ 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 ஐயோ, தைரியமா சத்தியமா இல்லடா இல்லடா.
ரெண்டுக்கே வக்கு இல்ல. மூணாவது வேற ட்ரை பண்றியா நீ? மூணாவது ட்ரை பண்றியா? முகரட்டிக்கு மூணாவது வேற கேக்குதா?
ஐயோ எறும்புடா, எறும்பு கடிச்சதுடா, நீ தாங்க மாட்டேன்னு சொல்லி தள்ளி விட்டேன்டா.
5 பைசா சம்பாதிக்க
அம்மாடி அம்மாடி இல்லடி ராஜாத்தி, ராஜாத்தி நீ தப்பா புரிஞ்சுக்கிங்கடா.
உனக்கு வந்து மூணாவது ட்ரை பண்ற. எங்க போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு தூங்குறவன டிஸ்டர்ப் பண்ணுவியா?
ஊர் மேலடா நான் டிஸ்டர்ப் பண்ணுமா?
டிஸ்டர்ப் பண்ணுவியா?
ஐயோ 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 தாயே, அம்மாடி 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 அம்மாடி, ஆத்தடி ஆத்தடி, டச் பண்ணலடா, டிச் பண்ணண்டா, டச் பண்ணலையே, டிச் பண்ண தாயே, தெரியும்டா தெரியும்,
பண்ணிடு. டச் பண்ற, டச் எதுக்கு என்ன டச் பண்ற நீ? யாரை கை டச் பண்ற? டச் பண்ணா உரிமையே கிடையாது. பர்மிஷன் இல்லாம உங்க வரல மேல பண்ணலாமா?
படக்கூடாதுன்ற.
எதுக்கு என்ன டச் பண்ற?
நான் போய் கலெக்டர் ஆபீஸ்ல பர்மிஷன் வாங்கிட்டு வர முடியுமா சொல்லு?
எதுக்கு டச் பண்ற? அவ்வளவு வாழ்க்கையிலேயே பேசினேன் வீரன் சூரன்ட்டு
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
போக வேண்டியதானே உயிர் எடுத்துக்கிட்டு.
ஐயோ ஐயோ அம்மா, கொசு கட்சியது தட்டி விட்ட, எறும்பு கட்சியை தள்ளி விட்ட, ஆசீர்வாதம் வாங்கினது தப்பாடா தாயே.
ரொம்ப ரொம்ப அக்கறை உனக்கு என் மேல. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வைப்பானா, இவன் முடிச்சதுக்கு அப்புறம் வருவானா? உடம்பு வேற முறுக்கே இருந்தாமா, முறுக்கு முறுக்கு
முறுக்கு இல்ல, முறுக்கு இல்லடி, முறுக்கு இல்ல, தேன் மிட்டாய்,
முறுக்குதோ? அப்புறம் முறுக்குதோ?
தேன் மிட்டாய்டா.
ரெண்டு புள்ளைக்கு ஃபீஸ் கட்ட மூணாவது வேற,
அம்மாடா அம்மாடா, தப்புதான் தப்புதான் தப்புதான், வந்தது தப்புதான், மன்னிச்சிரு மன்னிச்சு.
மூணாவது
இனிமேல் தான் பாரு, என் சுண்டு விரல் நகம் மேல பட்டா கூட பாரு, இந்த ரவிராஜனை உசுரோட பார்க்க முடியாது.
முதல்ல நீ செத்துருவ என் கையில.
ஆமா
படவ ராஸ்கல், யார்கிட்ட வந்து வச்சுக்கிற நீ உன் வேலையெல்லாம்?
ஆமா,
நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
போயாச்சு.
இல்லப்பா இல்ல,
ஏய் போ, கிளம்பு, வெளியே போ.
போறேன்டா, கிளம்புறேன்ப்பா.
சொந்த வீட்டுல கூட சுதந்திரமா படுக்க முடியல.
சுதந்திரம் இல்லடா, அது சுதந்திரம்டா, சுதந்திரம். அம்மா அம்மா
நக்கல் வேற, நக்கல் வேற கேக்குது.
அம்மா, நண்டுலாம் ஜீரணம் ஆயிடுச்சுடா, போட்ட போடல, ஆயிடுச்சு ஆயிடுச்சு, நண்டு ஜீரணம் ஆயிடுச்சு.
ஜீரணம் ஆயிடுடா, மிதி மிதி ஜீரணம் ஆயிடும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல டீசெண்டா டீசென்ட்ரி ஆகும் பாரு.
அரிசி பருப்பு புளின்னு எதுவுமே கிடையாது அடுப்பாங்கரையில. இவன் வந்துட்டான் நெருப்ப கூட்டுறதுக்கு.
கொஞ்சம் தூக்கி விட, எழுந்துக்க முடியல தாயே, எழுந்து நான் போயிடுறேன் தாயே, கொஞ்சம் தூக்கி விட, கொஞ்சம் தூக்கி விடுமா.
ஏஞ்சிக்கவே வக்கு இல்லையா? இதுல வேற இது வேற கேக்குதான்.
ஐயோ அம்மா, என்ன அருமையா மிதிக்கிற.
வரான், போடாங்கறல்ல,
நம்ம அங்கிட்டே போயிருக்கலாம்.
சாணி மிதிச்ச இந்த கால் இல்ல, அது என்னை போட்டு இந்த மிதி மிதிக்கிற.
தூக்கமே போச்சு இவனால.
ஓ, சுடுத்தண்ணி வச்சு குளிச்சா கூட போகாது போல இருக்கு வலி. எதுக்கு இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்க்கிறேன். ஐயா ஐயா ஐயோ ஐயோ ஐயா, போற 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 போற, சாவச்சு.
போடா
சரி சரி சரி, போ போ.
போ போ, ஏஞ்சி போ, போ வெளி போ, வெளி போயிடு, போய் போ போ
அப்பா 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 அப்பா.
போ வெளி.